அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நலம் தரக்கூடிய வகையில் பாவற்காயினுடைய நன்மைகளை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பாகற்காயினுடைய சுவை தான் கசப்பே தவிர அது தரக்கூடிய நன்மைகள் பார்த்திங்கன்னா ஏராளமானது அப்படின்னு தான் சொல்லணும். நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி பராமரிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த காயான பாகற்காயை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாகற்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்களானது நிறைந்து இருக்குங்க. அப்படிப்பட்ட பாகற்காயை தினசரி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய உடலில் எண்ணிலடங்காத மாற்றங்களானது ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த காயில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த பாகற்காயை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கி கொடுக்கும், செரிமானத்தை மேம்படுத்தி கொடுக்கும், கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை வந்து பராமரித்து கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் சளி, இரும்பல், வீக்கம் இது எல்லாத்தையுமே வந்து குறைச்சி கொடுக்கறதுல முக்கிய பங்கு இருக்கக்கூடியது அப்படின்னா அது இந்த பாகற்காய்க்கு தான் சொல்லணும். பாகற்காய் பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயாளி இருக்கக்கூடியவங்க தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஏன்னா பாகற்காயில் இருக்கக்கூடிய காராந்தின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்தானது இந்த சர்க்கரையினுடைய அளவை ரொம்ப வந்து இயற்கையாகவே வந்து குறைக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஃபாலிஃப்ளேட்டட் பி அப்படின்ற ஒரு சேர்மமும் இருக்குது. இந்த காயில் இந்த ரெண்டு சேர்மங்களும் சேர்ந்து என்ன பண்ணும்னா ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை வந்து குறைக்க வைக்கும். அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மிகப்பெரிய அளவில் கிடைக்கக்கூடிய காயில் ஒன்று தான் பாகற்காயில். அவ்வளவு சத்துக்கள் இருக்குங்க. இந்த பாவற்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்திங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தி எந்த விதமான தொற்றுகளும் உங்களை வந்து நெருங்காமல் எல்லாத்தையும் எதிர்த்து போராடுறதுக்கு ரொம்ப உதவியாகவே இருக்கும். அதே போல் செரிமானம் மற்றும் கல்லீரல் இதை ரெண்டையும் வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது இந்த பாகற்காய் தாங்க. செரிமானத்தை மேம்படுத்துவதோட மட்டும் இல்லாமல் கல்லீரல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கும் இந்த பாகற்காய். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே போல் சருமத்தினுடைய ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கிறதுக்கு இந்த பாகற்காய் ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா பாகற்காயில் தான் ரத்த சுத்திகரிப்பு பண்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் ரத்தத்தை வந்து சுத்திகரித்து பருக்கள், தோல் நோய்கள் இதெல்லாம் ஏற்படாமல் வந்து தடுக்கும். அதே போல் உடல் எடையை வந்து சரியாக பராமரிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த பாகற்காய் ரொம்ப ஒரு சிறந்ததாக இருக்கும். குறைந்த கலோரி இருக்கும், நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உடல் எடையை வந்து குறைக்க விரும்பக்கூடியவங்க தாராளமாக பாகற்காயை வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் சுவாசம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. ஆஸ்துமா, சளி, இரும்பல் இது மாதிரி சுவாச கோளாறுகளுக்கு சிறந்த ஒரு நிவாரணியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது இந்த பாகற்காய் தாங்க. பாகற்காய் பார்த்தீங்கன்னா பல நோய்களுக்கு அருமருந்தாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் வெறும் வயிற்றுல காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு கப்பு நீங்கள் பாகற்காய் சாரோட ஒரு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தம் சுத்தமாகும்.
பாகற்காயை உணவில் நீங்கள் சேர்த்து சாப்பிட்றதுனால கபம், பித்தம், குஷ்டம், மந்தம் இந்த மாதிரி கொடிய நோய்கள் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் சரியாக போகும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பாகற்காயை வந்து சாப்பிடுங்க. பாகற்காய் பார்க்கத்தான் கசப்பாக இருக்குமே தவிர அதனுடைய நன்மைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் யாருமே அதை வந்து ஸ்கிப் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறது சுவைக்காக மட்டும் இருக்கக்கூடாது, நம்முடைய ஆரோக்கியத்திற்கானதாக இருக்கணும். அப்படி தான் நம்ம வந்து உணவுகளை வந்து தேர்வு செய்யணும். பாகற்காய் இலை சாரோட கொஞ்சம் வெல்லத்தை கரைத்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்றுக்குள்ளே குடலில் இருக்கக்கூடிய இந்த நாக்குப்பூச்சிகள்லாம் கூட வெளிவந்துடும். பாகற்காயை உணவில் சேர்த்துக்கிறதுனால உணவு பையில் இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே வந்து அழியும். அதனால தான் பொதுவாக பாகற்காய் சாப்பிட்டா பூச்சி வந்து இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. கசப்புத்தன்மைக்கு எப்போதுமே ஒரு சிறந்த பண்பு இருக்குது. அதே போல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் பாகற்காய் சாறு எடுத்து அதோட தண்ணீர் சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மஞ்சக்காமாலை இருந்தால் கூட சரியாக போகுங்க. அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த பாகற்காய்க்கு உண்டு. அதே போல் பாகற்காயை நீங்கள் அதிகமாக சாப்பிடும் பொழுது உங்களுடைய பசியை வந்து நல்லா தூண்டி கொடுக்கும். உணவில் பாகற்காயை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு வரும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய பித்தம் வந்து சரியாக போகும். அதே போல் பாகற்காயை பெண்கள் தாராளமாக வந்து சாப்பிடலாம். ஏன்னா அதுவும் குழந்தை பெற்ற தாய்மார்கள் பாகற்காயை நீங்கள் சாப்பிட்றது அப்படிங்கிறது உங்களுடைய தாய்ப்பாலை வந்து அதிகமாக சுரக்க செய்யும். அதே போல் சர்க்கரை வியாதிக்கும் முத்தன பாகற்காய் வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்கும். சர்க்கரை வியாதி இருக்கக்கூடியவங்கெல்லாம் தினசரி காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு கப்பு பாகற்காயை அரைச்சி ஜூஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த பாகற்காயை வதக்கி சாப்பிட்டாலும் சரி, ஆவியில் வேக வச்சு சாப்பிட்டாலும் சரி, என்ன பண்ணி சாப்பிட்டாலும் அதனுடைய சத்துக்கள் உங்களுக்கு முழுமையாக கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாகற்காயோட இஞ்சி, மிளகு இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோடைய கசப்பு தன்மையை அப்படியே மாறி போயிடுங்க. கசப்புத்தன்மை இல்லை அப்படிங்கும்பொழுது நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். உங்களுக்கு எப்படி பாகற்காய் சாப்பிட்றதுக்கு பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பாகற்காயை பச்சையாகவே வந்து ஜூஸ் ஆக்கி குடிச்சிடுவாங்க. அப்படி கிடைக்கும்போது இன்னுமே நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். சமைத்த பாகற்காயில் கிடைக்கக்கூடிய பலன்களை விட இந்த மாதிரி பச்சையாக நீங்கள் அரைச்சி குடிக்கும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய சக்தி ரொம்ப அதிகம். அதனால் உங்களுக்கு நிறைய ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். கண் பார்வையை மேம்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் பாகற்காயை வந்து சாப்பிடுங்க. ஏன்னா பாகற்காய்க்கு இதில் பெரும் பங்கு இருக்குது. கண் பார்வை கோளாறுகள் அப்படின்னு எடுத்த உடனே நம்ம உடனே வந்து கேரட்டை தான் வந்து நினைக்கிறோம். ஆனால் கேரட்டில் இருக்கிறத விட அதிகமான சத்து பாகற்காயில் இருக்குது. அதனால் நீங்களும் பாகற்காயை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நமக்கு பாகற்காய் வந்து உதவியாக இருக்குது. உங்களுக்கு பாகற்காய் பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பாகற்காயை விரும்பி சாப்பிடக்கூடிய நபர்கள் ஏராளமானோர் இருக்கிறாங்க. அதில் நீங்களும் ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பாகற்காயில் vitamin A, B, C, beta carotene இது மாதிரி நிறைய சத்து இருக்குது. இரும்பு சத்து, ஜிங்க்கு, பொட்டாசியம், மக்னீசியம், மங்கனீஸு நிறைய தாதுக்களும் இருக்குது. ஸோ இந்த பாகற்காய் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைச்சிட்ருக்குங்க. பசுமையான பாகற்காய் பார்த்திங்கன்னா ஆஸ்துமாவுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஆஸ்துமா பிரச்சனை இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக பாகற்காய் எடுத்துக்கோங்க, சரியாக போகும். அதே மாதிரி தினந்தோறும் ஒரு டம்ளர் பாகற்காய் சாறு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ஈரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எது இருந்தாலும் சரியாக போயிடும். தொடர்ந்து நீங்கள் ஒரு வாரம் மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான பலனை உங்களால் பெற முடியும். அதே போல் பாகற்காயை அதனுடைய காயாவோ இலையாவோ ஏதோ ஒன்று எடுத்து வெந்நீரில் வேக வச்சு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த விதமான நோய் தொற்றும் உங்களுக்கு வரவே வராதுங்க. பருக்கள் வரதை கூட தடுத்து நிறுத்திடும். பாகற்காயை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது சருமத்தில் வரக்கூடிய பருக்கள், கரும்புள்ளி, தழும்பு, ஆழமான சரும தொற்று இந்த மாதிரி எது இருந்தாலும் சரியாக போகும். பாகற்காய் சாரோட எலுமிச்சை சாறை கலந்து தினந்தோறும் வெறும் வயிற்றுல ஒரு ஆறு மாதம் மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், நீங்கள் டெஃபினட்டாக அதுக்கான ரிசல்ட்டை வந்து பார்க்க முடியும். அதனால் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி டைப் டூன்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோயில் இருக்கக்கூடியவங்க இந்த பாகற்காய் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த உணவாக இருக்கும். ஏன்னா இந்த பாகற்காயில் இருக்கக்கூடிய ஒரு வகையான வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா இன்சுலின் போல் செயல்பட்டு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையுடைய அளவை வந்து குறைச்சி கொடுக்கும். அதே போல் பாகற்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குன்றதுனால செரிமான பிரச்சனைகளுக்கு ரொம்ப தீர்வு கொடுக்கும். இது இதனால் உணவு நல்லா செரிக்கப்பட்டு கழிவுகள் பார்த்திங்கன்னா எளிமையாக வந்து வெளியே தள்ளிடும். இதன் மூலமாக மலச்சிக்கல் வந்து சரியாக போகும். சிரமம் இல்லாமல் உங்களால் மலம் கழிக்க முடியும். அதே போல் சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பை இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக போக, ஆரோக்கியமான சிறுநீரகம் சிறுநீரக பையை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக பாகற்காய் வந்து சாப்பிடுங்க. ஏன்னா இந்த பாகற்காயை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும் பொழுது உங்களுடைய சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கற்களை வந்து நீக்கி கொடுக்கும். அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இதய நோயை வந்து சரி பண்ணி கொடுக்குது. பாகற்காயை நீங்கள் தினமும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புன்னு சொல்லக்கூடியவை எல்லாமே வந்து நீக்கப்பட்டு இதயம் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிதில் வந்து நல்லபடியாக இருக்கும். இதய நோய் எளிதில் வராமல் வந்து தடுக்க முடியும். அதே மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய வியாதின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய், இந்த புற்றுநோய் செல்கள் அப்படின்றது பழசும் வந்து நிறைய ஆகி பெருகாமல் வந்து தடுக்கிறதுக்கு பாகற்காய் வந்து உதவியாக இருக்கும். அதனால் நீங்கள் பாகற்காய் எடுத்துக்கும் பொழுது புற்றுநோய் செல்கள் வளர்ச்சி அடையாமல் இருக்கும். உடலில் எடை வந்து குறைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த பாகற்காயை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா செரிமான மண்டலத்தை நல்லா தூண்டி கொடுக்கும், நல்ல செரிமானத்தை கொடுக்குது. ஸோ உடலுக்கு தேவையான சத்துக்கள் மட்டும் உறிஞ்சப்பட்டு வேகமாக வந்து உங்களுடைய உடல் எடை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய பயன் தரக்கூடிய பாகற்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுவை தான் கசப்பே தவிர அது தரக்கூடிய பலன் வந்து ரொம்ப வந்து இனிக்கி இனிக்க உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அப்படி தான் கொடுக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். ப்ரொக்கோலியில் இருக்கிறத விட ரெண்டு மடங்கு பீட்டா கரோடின் பார்த்திங்கன்னா இந்த பாகற்காயில் இருக்குங்க. அதனால் இந்த பீட்டா கரோடின் தான் நம்முடைய உடலுக்கு விட்டமின் ஏவாக வந்து செயல்படும். நம்முடைய கண்ணிலேருந்து தோல் நமக்கு நிறைய விஷயங்களுக்கு உதவியாக இருக்கும். பசலைக்கீரையில் இருக்கிறத விட ரெண்டு மடங்கு கால்சியம் இந்த பாகற்காயில் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா எலும்பு, பல் வளர்ச்சி எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கும். அதே போல் வாழைப்பழத்தில் இருக்கிறத விட ரெண்டு மடங்கு பொட்டாசியம் இந்த பாகற்காயில் இருக்குது. அதனால் தசை வலிமை, நரம்பு மண்டல செயல்பாடு, இதய நலன் இப்படி எல்லாத்துக்குமே இந்த பொட்டாசியம் ரொம்பவே உதவியாக இருக்கும். எண்ணில் அடங்காத நன்மைகளை தரக்கூடிய இந்த பாகற்காயை தொடர்ந்து சாப்பிடுங்க. உங்களுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது. மறக்காமல் இந்த விஷயத்தை செய்து பாருங்கள்.
அளவுக்கு மீறினால் எதுவுமே நஞ்சு தான். அதனால் பாகற்காயை பொறுத்த வரைக்கும் அளவாக சாப்பிட்டா கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். பொதுவாக கசப்பான விஷயங்கள் எப்போதுமே நம்மை பாதுகாப்பவையாக தானே இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா இனிப்பை விட அதிக பலன் கொடுக்கக்கூடியவை அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. அதனால் நம்முடைய வாழ்க்கையிலுமே குறைவான அளவில் உணவுலையுமே சரி வாழ்க்கையிலும் சரி கசப்பான விஷயங்கள் தேவைதாங்க. அந்த பட்டியலில் முதலிடம் பெற்றிருக்கக்கூடியது பாகற்காய் தான். அதிக பலன்களை அள்ளித்தரக்கூடிய பாகற்காயை நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலை.